எதை எடுத்து வாயில வைக்க? ஆ? அடிச்சனா? ஆளப் பாரு. என்ன? அடிச்சிடுவேன் பார்த்துக்கோ. பார்க்கறத பாரு. என்ன? எதையாட்ட எடுத்து வாயில வச்சா? என்ன? ஏய், கண்ணு கலங்கிட்டு. ஏய் சனா, அழுதுட்டா, அழுதுட்டா. சரி, சரி, அழாத. அம்மா சும்மா சொன்னேன், அழாத. வாயில் எதுவும் எடுத்து வைக்காதம்மா, வயித்தால போயிரும்மா. ஆமா, ஆமா. நல்ல பிள்ளைனுமா. அரட்டின உடனே அழுதுடுறாளே. சகனக்குட்டி, எங்க போறீங்களா? சகனக்குட்டி, யாரு? பல்லு முளைக்குது இருக்கு சகனாக்கு. சகனாக்கு பல்லு முளைக்கு. உங்கள் வீட்டில் உள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் எத்தனை மாசத்துல பல்லு முளைக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாப்பாவுக்கு நேத்தான் 8 மந்த் பிறந்திருக்கு. ஓகே, பாய்.
டாடா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை மறக்காமல்.
டாடா.